ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே அப்செட்டாகவே இருக்காங்க மீனா வந்து. அதுக்கப்புறம் ஸ்டேஷன்லேருந்து வெளியே வராங்க. இதுக்கப்புறம் எதுவும் செய்ய முடியாதுன்னு நினச்சி அப்போது பார்த்து ஒரு கன்சீவாக இருக்கிற ஒரு பொண்ணு வராங்க. அவங்கள பார்த்த உடனே மீனா வந்து அவங்கள கூட்டிகிட்டு ஆட்டோவில் ஏற்றி விடுறாங்க. அதை பார்த்த உடனே இந்த ஏட்டையா வந்து மனசு இலகி போயிடுறாங்க. இவங்களுக்கு ஏதாச்சும் நம்ம உதவி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா முத்துவும் கரெக்டாக அதே ஸ்டேஷனுக்கு வராங்க. நீங்கள் எதுக்காக இந்த ஸ்டேஷனுக்கு வந்திருக்கீங்க, நீ எதுக்காக மீனா இங்கே வந்திருக்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் உங்களை வெளியே இருக்கிறதுக்காக தான் வந்தேன், எப்படியாச்சும் உங்கள் லைசன்ஸை கிடைச்சிருமான்னு பார்க்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. டிராஃபிக் இன்ஸ்பெக்டர்கிட்ட போயிட்டு கேட்குறாங்க, தயவு செஞ்சு எப்படியாச்சும் எங்களை அவரை வெளியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கேட்குறாங்க. அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் லைசன்ஸ் கேன்சல் பண்ணது கேன்சல் பண்ணது தான், நீ என்ன ரவுடி மாதிரி இங்கே ஆடிட்டு இருக்கிறதெல்லாம் இங்கே முடியாது, நீ கிளம்பி போயிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை வந்து ரொம்பவே கேவலமாக பேசி அனுப்புகிறாங்க. அதெல்லாம் கேட்ட உடனே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க நம்ம மீனா வந்துட்டு. அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் காலிலே விழுறாங்க. நீ எதுக்காக அவங்க கால்லெல்லாம் விழுற, இப்படியெல்லாம் பண்ணாத மீனா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கேட்குறாங்க. நீங்கள் அமைதியாக இருங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தயவு செஞ்சு அவரை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ கெஞ்சி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஏட்டையா கிட்டே போய் கேட்குறாங்க, தயவு செஞ்சு உண்மையை சொல்லிடுங்க, அவர் மேலே எந்த தப்பும் இல்லை தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏட்டையா வந்து சொல்கிறாங்க, அவர் மேலே எந்த தப்பும் இல்லை, அவர் நிஜமாவே அவரோட காரில் பிரேக் பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்ட உடனே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க ஏட்டையாவும். அது கேட்ட உடனே இன்ஸ்பெக்டர் எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகியிருக்காங்க. டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் வந்து ரொம்பவே கோவமாக இருக்காங்க ஏட்டையா மேலே. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.